அனைவருக்கும் டாக்டர் பிரபுச்சந்திரன் அன்பு வணக்கங்கள். ஒரு யூனிவர்சிட்டின்னு சொல்லலாம், பல்கலைக்கழகம். அதை கூட அவங்க ஐயா வந்து வித்தியாசமாக சொன்னாங்க. பல இடங்களில் பல கலைகளை கற்றுக்கொண்டு பல்கலைக்கழகமாக மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு. ஐயா கிட்ட வந்து நான் நிறைய சிறப்புகளை பார்த்துக்கிட்டே இருக்கேன். குறிப்பாக சொல்லணும்னாக்கா எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் அதற்கான ஒரு விடயம் கிடைக்கிறது, ஒரு பதில் கிடைக்கும். அது கண்டிப்பாக நமக்கு சூட்டபுளாக இருக்குதோ இல்லையோ அதற்கான ஒரு சொல்யூஷனை தருது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கான ஒரு தீர்வு அப்படிங்கிற மாதிரி இருக்குது ஒவ்வொரு பதிலும். இப்போ மருத்துவத்துறையும் கையில் வச்சுருக்காங்க, ஐடி துறையை கையில் வச்சுருக்காங்க, ஆயுர்வேதம், யோகா, உடற்பயிற்சி, அப்புறம் நம்மளோட சிலம்பம், அதுக்கப்புறம் விவசாயம், ரொம்ப பிரதானமான விஷயம் விவசாயம். அது மட்டும் இல்லாமல் இவங்களே மருந்துகளை தயார் பண்ணுறது, சப்ளிமெண்ட் சொல்லக்கூடிய உணவுகளை உருவாக்குறது, இங்கே இருக்கக்கூடிய சீஸ் அதை வந்து எல்லாருமே அதாவது இறைச்சிகள்லேருந்து உருவாக்குங்க. ஐயா அதை வந்து நேச்சுரலாக உருவாக்கியிருக்காங்க. இந்த மாதிரி பல திறமைகள், பல சிறப்புகள் ஐயா கிட்ட இருக்குது. ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கிற போகிறோம். ஐயா வணக்கங்க.
வணக்கம்
ஐயா. இப்போ வந்து உங்களோட பணியை பற்றி நம்ம பேசியிருக்கோம். எப்படிங்க இந்த சித்த மருத்துவம் பண்ணுறீங்க, இதில் ஆர்வம் எப்படி வந்துச்சு, என்னென்னலாம் சித்த மருத்துவத்தில் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள்.
சித்த வைத்தியம் என்பது ஒரு கலை. ஒருவன் தனது உயிரை உணர்ந்தால் அது சித்து, அதை நாடி வாழ்வது வைத்தியம். வையத்துள் வாழ்பவர்கள் எப்படி இயற்கையோடு வாழ்வது என்றதை இணைப்பது சித்த வைத்தியம். இயற்கையுடன் என்னை இணைப்பது, என்னுடைய உயிரும் இந்த இயற்கையில் இருக்கிற உயிரும் ஒரே ஊற்றிலிருந்து வருகிறது.
ஒரே கோட்டில்.
அந்த ஊற்றை உணர்ந்தவர்கள் தான் சித்தர்கள். அவ்வகையில் நான் செய்வது புதுமையாக இல்லை. ஆனால் வெவ்வேறு இடத்தில் வெவ்வேறு பெயரை சொல்லும் பொழுது அது வித்தியாசமாக தெரிகிறது. இப்போ சித்த வைத்தியம் எங்கே கூடுதலாக வளர்ந்திருக்குன்னு பார்த்தோம்னா அது சைவர்கள் இருக்கிற இடத்துல தான் கூடுதலாக வளர்ந்திருக்கு. ஒரு அருமையான ஒரு சொல்லை தேர்ந்தெடுத்திருக்கிறார். சைவர் என்பது பூஜ்ஜியம், பூஜ்ஜியம், சைவர், சைவர்.
பூஜ்ஜியம், சைபர், பூஜ்ஜியம்.
இந்த பூஜ்ஜியம் என்றதை நாங்கள் கேட்கிறது சைவர்கள் என்று சொல்றது சிவனை வழிபடுபவர்கள். சிவன் யாரு என்றால் ஓர் உயிர் புது உயிராக வருவதற்கு உதவி செய்கின்ற ஒரு கடவுள் என்று பார்த்துக்கொள்வோமே. அழித்தல், அழித்தல், ஆக்கல், காத்தல், அழித்தல்.
ஒரு ஆற்றல், ஒரு ஆற்றல். ஓகே.
அழிவது என்பது இங்கே முற்றுமையாக அழிவதில்லை, அது புற்றுயிர் பெற்று மீண்டும் மறு உயிர் பெறுகிறது.
மறு உருவம் பெறும்
ரீஇன்கர்னேஷன், மறுபிறப்பை நாங்கள். ஆகையினால நான் இந்த சிவனை இங்கே நாம் பெருமைப்படுத்தி சொல்வதற்காக இல்லை, அந்த அந்த இடத்துக்கேற்ற மாதிரி ஒரு பெயர் கிடைச்சிருக்கு, அது சித்த வைத்தியர்கள்.
ஒரு பேர் இருக்கு.
சைவர்கள் வந்து சித்த வைத்தியத்தை கூடுதலாக நாடியிருக்கிறார்கள். அவ்வகையில் நானும் ஒரு இலங்கை பிரஜை, ஒரு தமிழ் குடி கலாச்சாரத்தில் பிறந்து வளர்ந்தபடியினால் அது ஒரு ஊற்றிலேயே இருக்குது என்று சொல்லலாம். சித்த வைத்தியத்துக்கும் இந்த ஆலோபதி ஆங்கில வைத்தியத்துக்கும் வித்தியாசமாக இருக்கான்னா இல்லை. எல்லா வைத்தியர்களும் நோயாளியை குணப்படுத்துவதற்காக தன்னுடைய கடமையை செய்கிறார், அதானே.
சரி, ஆமாம் ஆமாம்.
ஆனால் வழிகள், அணுகுமுறைகள் சித்தர்கள் கண்டுபிடிச்சது என்னென்றால், இந்த இயற்கை உனக்கு இதெல்லாம் தந்திருக்கோ அந்த இயற்கையிலேயே உனக்கு வேண்டிய பொருட்களை நான் தந்திருக்கேன், அதை என்னோட இணைச்சிக்கொள்ளு. அதுக்கான அறிவை பெறுவதற்கும் அதனுடைய அனுபவத்தை பெறுவதற்குமாக எடுத்தது தான் இந்த உடல். இயற்கையுடைய வளங்களை பெறுவதற்கும் அதை நான் பயன்பெற்று அதனுடைய பெருமையை அறிவதற்கும் கிடைத்த ஒரு பிறப்புன்னு சொல்லலாம் இந்த மனிதன்.
பாதுகாப்பு.
அதை முழுமையாக பெற்றவர்கள் இல்லை, நானும் இல்லை. ஆனால் சிற்று அறிவு என்பதை வைத்து இந்த பேரறிவை அறிய வேண்டும். இது ஒரு சிற்றறிவை உணர்வதற்காக கிடைத்த உடல், பேரறிவை அறிவதற்கான ஒரு ஆரம்ப கட்டத்தில் இருக்கு.
அருமை. இப்போ இது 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 இதுக்கும் இதை வந்து எப்படிங்க மருத்துவமாக நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க?
மருத்துவம் வந்து பல வகையான சொற்களை நாங்கள் பாவித்தாலும் மறு உந்து ஏன்னா ஒரு இயற்கையில் நடைபெற்ற ஒரு இயக்கம் ஏதோ ஒரு வகையில் தடைப்படுது. அந்த தடையில் இருந்து அதை மீண்டும் இயக்குவதற்காக எடுக்கிற முயற்சி மருத்துவம்.
மருந்து மருந்து மறு உந்து.
மருத்துவம் மறு உந்து மருத்துவம்.
Super super.
சரி, இப்போ நாங்கள் சொல்லுவாங்க மறு உந்து என்று சொன்னோன்னா எல்லாரும் நினைக்கிறாங்க எனக்கு நோயா. அப்படி பார்த்தால் நீங்கள் நோயாளி தான். ஆனால் நான் சொல்வது நோயாளி என்று பார்க்காமல் நான் செய்த தவறுக்கு உடல் தருகின்ற ஒரு கேள்வி பதில் கொடுக்கும் பொழுது நினைக்க வேண்டும், நான் செய்த தவறு என்ன, அல்லது என்னுடைய சூழலால் ஏற்பட்ட தவறு என்ன, அல்லது என்னுடைய முற்புறப்பில் இருந்து வந்த தவறு என்றால். இந்த நாட்டில் முற்புறப்பை பற்றி கதைத்தால் முழுமையாக நம்ப மாட்டேன். ஆனால் எங்களுடைய அறிவின்படி நாங்கள் முற்புறப்பில் கொண்டு வந்தது என்றால் என்னுடைய மூதாதையர்கள் எனக்கு தந்திருக்கின்ற குறைகளும் நன்மைகளும் அதுதான் எங்களுக்கு முற்புறப்பிலிருந்து வரும். பரம்பரை வியாதி, பரம்பரை வைத்தியர்கள். வியாதி இருக்கிறபடியே தானே வைத்தியர்கள் இருந்திருக்காங்க.
வைத்தியம் கண்டிப்பாக.
நோய்க்கும் வியாதிக்கும் வித்தியாசம் இருக்கு என்று தான் நான் சொல்லுவேன். வியாதி என்றது வியாதி பிறப்பது, அது எல்லா இடம் பொதுவாயிரும்.
ம்.
நோய் என்றது அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி சில நோய்கள் இருக்கு,
நோய்கள். ஓ, அருமை அருமை.
வியாதி பிறப்பு. ஆகையினால் சித்த வைத்தியம் எப்படி இங்கே இடம் பெறுகிறது என்றால், சித்த வைத்தியம் என்று சொல்லிக் கொடுத்தால் அவர்களுக்கு சில வேளைகளில் அது ஒரு வித்தியாசமாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு வேண்டிய அறிவையும் அடக்கி இருக்கின்ற ஒரு அறிவு முறை சித்த வைத்தியம். அதுக்கு நாங்கள் ஒரு வேறு ஒரு பேரை கொடுத்து நான் இங்கே வைத்தியம் செய்கின்றேன். அந்த வைத்தியம் வந்து என்ன சொன்னால் உணவே மருந்து.
உணவை மருந்தாக சாப்பிடணும்னா மருந்தை உணவாக சாப்பிடணும். அப்புறம் நம்ம ஊரில் அப்படி நடந்துக்கிட்டு இருக்கு.
மருந்து மருந்து இப்போ மருந்தை உணவாக சாப்பிட்ற காலம் வந்ததால்
ம்.
இது என்ன சொல்லுதென்றால் எமது அறிவில் குன்றி விட்டுறோம். மருந்தை உணவாக எடுப்பதென்றால் நம்முடைய அறிவில் குன்றி விட்டோம். அப்போ அறிவில் குன்றியவர்களை மீண்டெடுப்பதற்கு வருகின்றது தான் நோய். அதாவது மருந்து என்றது தற்சமயமாக தடைப்பட்ட ஒரு இயக்கத்தை இயங்க வைப்பது மட்டும்தான் மருந்து. அதை வாழ்நாளும் தொடர்ச்சி எடுத்துக்கொண்டு வந்தால் அது நஞ்சு.
இப்போ இந்த மருத்துவம் இங்கே செய்கிறதுக்கு பொதுவாக வெளிநாடுகளை செய்வதற்கு அவ்வளோ சீக்கிரம் அனுமதிகள் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் உங்களோட சர்டிஃபிகேட்லாம் பார்த்தேன், காட்டுறீங்க, சர்டிஃபிகேஷன் வாங்கியிருக்கீங்க. அது இல்லாமல் இந்த சீஸ் கண்டுபிடிச்சதுக்காக ஒரு விருதும் உங்களுக்கு இந்த அரசாங்கம் கொடுத்துருக்கு. இது எப்படி சாத்தியம் ஆனிச்சுங்க? எப்படி இந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் உங்களுக்கு பண்ணீங்க? எப்படி படிச்சீங்க? அதை எப்படி சாத்தியப்படுத்துனீங்க?
ஊற்றில் இருந்தால் அது ஊறி வரும். அந்த ஊற்றை தொட வேண்டியது என்னவா கடமை.
நம் கடமை.
ஆகையினால என் உடலில் ஏற்பட்ட ஒரு தடையினால் ஏற்பட்ட உந்து வேகமே இந்த வைத்தியத்துறைக்குள் எனக்கு காலடி வைக்க வைத்து. நான் யாரு, என்னுடைய மனம் எப்படி இருக்குது, எனக்கு கிடைத்த பலன் என்ன, அந்த பலனில் இருந்த நன்மைகள் என்ன, அதை அறியாமல் செய்த பிழைகள் என்ன, அப்படியே கேள்விக்கு மேலே கேள்வி போட்டுக்கொண்டு வரைக்கும் கடைசியாக வாரது என்னை பற்றி அறிந்தது பூச்சியம்தான். இந்த பூச்சியத்துக்குள்ளே இருக்கிற சூழ்ச்சியத்தை அறியறதுக்காக எடுத்த முயற்சியில் முதல் ஒரு வளர்ந்த நாடு என்று சொல்லுகின்றோம். இந்த நாடுகள் அறிவில் வளர்ந்திருக்கின்றார்களா என்றால் சில வேளைகள் நான் சொல்வது தவறு இல்லை. விஞ்ஞானத்தில் வளர்ந்திருக்கு, அறிவில் வளர. விஞ்ஞானத்தில் வளர்ந்தவர்களெல்லாம் அறிவில் வளர்ந்தவர்கள் என்றால் இல்லை என்ற விஞ்ஞானத்தை நம்பி தன்னை அழிக்கும் மக்கள் குடும்பமாக இருக்கிறார்.
இல்லை,
இந்த வைத்தியத்துறை இருந்தால் அது என்னை காக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில் தவறு செய்து அதை திருத்துவதற்காக வைத்தியத்துறையை நாடுகிறார். விஞ்ஞானத்தில் போனால் எனக்கு அறுவை சிகிச்சை செய்து எனக்கு வேறு ஒரு இயந்திரத்தை பூட்டி நான் என்னுடைய வாழ்க்கையை கடத்தலாம் என்ற ஒரு அறிவில் குன்றினேன்.
அறியாமை. அது அறியாமையாக இருக்குது.
அறியாமை.
அறிவியலை நம்பி அறியாமை இருக்கிறாங்க.
அப்போ அறிவை அறியாமல் இருக்கும் இடத்தில் நாங்கள் அறிவை புகட்டும் பொழுது எங்களுக்கு கிடைக்கின்ற சங்கடங்கள், இவர் யார், இவர் வந்து எங்களுக்கு என்னத்தை சொல்ல போறார், எங்கேயோ இருந்து வந்தவங்க, நீங்கள் எப்படி இதை சொல்லுவீங்க, எங்கேயோ இருந்து வந்தென்றால் இப்பத்திய காலத்தில் இருக்கிற சமுதாயத்துக்கு ஆதி அந்தம் தெரியாது. அப்போ இந்த இடையிலிருந்து வந்தவர்களுக்கு நாங்கள் மூல ஆதாரங்களை சொல்லும் பொழுது விவாதிக்கிறார்கள், ஆனால் அதை முழுமையாக தடுக்க அவைகளால் முடியாமல் அந்த ஒரு கொள்கையினால் நான் இன்று இந்த நாட்டில் மருத்துவத்துறையினர்களால் கைவிடப்பட்டவர்களை காப்பாற்றி இருக்கிறதால இதுக்கு மூல ஆதாரம்தான் முக்கியம் என்றதை அறிந்து வந்த ஒரு தளம் இன்றைய.
அருமை அருமை.
இப்போ ஏன் இந்த உணவை நான் கொண்டு வரேன் என்றால், இந்த மனிதர்கள் இந்த உலகத்தில் என்னத்தை படைத்தாலும் என்னத்தை வளர்த்தாலும் எதை கண்டுபிடித்தாலும் அவன் அன்றாடம் செய்கின்ற ஒரு கடமை வந்து தன் உடலுக்கு கொடுக்கின்ற உணவு, சரிதானே? அந்த உணவு வந்து 1000 கோடிகளை படித்தாலும் 1000 கோடி பணங்களை வச்சிருந்தாலும் இந்த அரைச்சான் வயிற்றுக்கு நிரப்ப வேண்டியதை தெரிந்தால் மட்டும்தான் அவன் ஆரோக்கியமாக வாழலாம், இல்லாட்டி இல்லை.
ஆமாம் ஆமாம்.
இந்த அரைச்சான் வயிற்றுக்கு எதை நிரப்புறான் என்றால் நீ ஏன் சாப்பிட்றாயின்னு ஒரு கேள்வி இருக்குது. என்னுடைய வீட்டை வருகின்ற நோயாளிகளுக்கு நான் ஆலோசனை தான் கொடுக்கின்ற ஒழிய மருத்துவம் என்பது இல்லை, ஆலோசனை மட்டும்தான்.
Super super
ஒரு மணித்தியாலத்திலிருந்து 3 மணித்தியாலம் வரை என்னுடைய ஆலோசனை நீளும். அந்த ஆலோசனைக்கு வந்தவர்களுடைய நோயை பற்றிய அவ்வளவு சரித்திரமும் அதுக்குள்ள இருக்கும். எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கதை சொல்லுகின்றா இல்லை, ஒவ்வொரு விதமும் ஒவ்வொரு முறையும் வித்தியாசமாகத்தான் இந்த அணுகுமுறை இருக்குது.
சூப்பர்.
அது எனக்கே சில வேளைகளில் ஒரு வியப்பை தருகின்றது. சரி, நான் இந்த விடை எப்படி இவருக்கு சொல்லியிருக்கின்றேன், இந்த முடிவில் கேட்பது உனக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா என்றால், இல்லை, நான் அறியாமல் தான் கனகாலமாக வாழ்ந்துட்டேன் என்ற ஒரு முடிவில் போகைகள் எனக்கு ஒரு மனதில் ஒரு திருப்தி.
ம்.
சித்த வைத்தியம் நாம் செய்யவில்லை, வைத்தியம் செய்யவில்லை, சிறப்பான அறிவை இவர்களுக்கு இப்போ உணர வைத்திருக்கின்றேன், அவ்வளோதான்.
அருமை அருமை. சூப்பர்.
அப்போ ஒரு மனிதன் இங்கே வந்தால் அவருடைய நோய்க்கு நான் உபாயம் கொடுத்து அவர் இன்னும் ஒரு 10 பேருக்கு இந்த அறிவை கொண்டு போய் கொடுப்பார் என்ற ஒரு நம்பிக்கையில் தான் என்னோட வைத்தியம் நடக்கும்.